என்ன பண்றீங்க? ஏன் இவ்வளோ லேட்டு?
நண்பர்களே, காலையில டிஃபன் வந்து என்னென்ன செஞ்சா?
ம்
சப்பாத்தி.
சப்பாத்தி குருமா.
ஆ, இந்த குருமா
கொஞ்சம் குருமா கிட்ட வைங்க கடாய.
இந்தாங்க.
கிட்டனா அதான் உங்க கால் கிட்ட, சட்னி கிட்ட வச்சு.
கால் கிட்டையா? குருமா யாரு நேத்து
பின்னாடி என்ன புது சேரா இருக்கு?
நேத்து உடச்சிட்டாங்க. புதுச்சாறு வாங்கிட்டு வந்தோம், நல்லா இருக்கும்.
யாரு வாங்கி கொடுத்தாரு?
நான் தான் வாங்கிட்டு வந்தேன்.
காசு
காசு மாமி கொடுத்தாங்க.
மாமின்றவங்க திருவள்ளூர்ல இருக்காங்க.
திருவள்ளூர்ல எங்க அம்மாவோட மாமாவோட ஒய்ஃப் இருக்காங்க.
மாமா ஒய்ஃப்.
அவங்க என்ன பண்ணிருக்காங்க, பையனுக்கு ஏதாச்சும் வாங்கி கொடுன்னு இரநூறுவா கொடுத்துருக்காங்க.
ம்
அதை எங்க அம்மா வந்து ஆட்டையை போட்டாங்க. ஆட்டையை போட்டு ரெண்டு நாள் ஆச்சு. கடைசியில் எங்க அம்மா கையாலேயே இருந்த பழசு லட்சம் சேரை உடச்சிட்டாங்க. இப்போ ஆண்டவன் பலி வாங்கிட்டானா, காசை கொடுன்னு அதுட்டே காசை வாங்கி போய் புதுச்சேர வேண்டி இருந்துச்சு. சப்பாத்தி சப்பாத்தி என்னங்க இத்தனோண்டா இருக்கு,
குருமா மாவு மிச்சமாகுங்க. அது எல்லாரும் லட்சன் ஃபோர் சாப்பிட்டா நான் டூ, உங்களுக்கு டூ.
வேற எதுவும் இருக்கா?
தோசை
தோசை. அவனுக்கு லட்சனுக்கு வந்து நீங்க என்ன செய்யுதா? ஏய்
ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் இன்னைக்கு அவருக்கு.
யார் லட்சனுக்கா?
வேட்டி சட்டை, வேட்டி சட்டை
ஆ வேச்சு காட்டு காட்டு காட்டு.
அழகு புள்ள அது, நடக்க முடியாம நடக்கும்.
ஏய் சூப்பரா இருக்கா என்னடா விவசாயி.
சரி, நான் அடுப்புல இருக்க போய் பார்க்கணும்.
சரி, என்ன மதியானம் கறி மீன் உண்டா? அப்படி ஆ
ஃப்ரைடே லாஸ்ட் பரோட்டா சீனி முடியுது.
ஆ
புளிக்குழம்பு, கேரட் பொரியல், அப்பளம்.
ஐயோ, ஆபீஸ்ல ஒரு மீட்டிங், நான் மறந்தே போயிட்டேன்.
அதுக்கு
மத்தியானம் வந்தாலும் தான் வருவேன். ஃபோன் பண்றேன், அதுக்கப்புறம் எனக்கு சமைங்க.
என்ன பண்றீங்க பாருங்க. அடுத்த வாரம் சஷ்டி இருக்க போறோம், என்ன பண்ண போறீங்க?
புளி குழம்பு, புளி குழம்பு சஷ்டிக்கு தானே? நான் பா நான் பார்த்துக்கிறேன்.
பத்து நாள்.
சஷ்டிக்கு நான் என்ன பண்ணணுமோ பண்ணிக்கிறேன். பத்து நாளைக்கு.
ஓகே
அதான் மதியானம் புளி குழம்பு இதெல்லாம் அவங்க உங்க வீடியோ போடுவாங்க, பார்த்துங்க. நான் இருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன்.
okay okay, thank you.
ah bye, thank you.
Off பண்ண.
சிரிடா, சூப்பரா இருக்குடா. இங்க பாருடா, ஏய் கண்ணாடியில பாரு.
இன்னைக்கு தீபாவளி ஸ்கூல்ல பட்டாசு கொளுத்துறாங்க.
தீபாவளி கேண்டிடா ட்ரெஸ் வேற ஒன்றும் இல்ல.
பட்டாசு என்னடா அப்படியே நடந்து வரான், ஹீரோ மாதிரி வரானே.
வா போ. என்னடா மாறுறான்?
என்னங்க நீங்க இந்த பக்கம் வந்துட்டீங்க?
ஆமாங்க, மீட்டிங் ஒன்றும் இல்லை, சரியா வரல.
ஆ
அதுதான் முட்டையா வாங்கிட்டு வந்தேன். என்ன சாப்பாடு?
சாப்பாடு காலையே சொல்லிட்டேன், இருந்தாலும் மக்களுக்கு காமிச்சிருவோம். இது தேங்காய் போட்ட புளிக்குழம்பு, லட்சிக்கு பருப்பு டால்,
சூப்பர். என்னங்க?
உருளைக்கிழங்கு புட்டு,
ஆ
கேரட் பொரியல்,
என்னங்க
ஆம்லேட்டுங்க உங்களுக்கு.
அது என்ன அங்க ஒரு சட்டி வச்சிருக்கேன்? என்ன
அது வத்தல் எனக்கு.
ஏன்?
அதான் நீங்க ஃப்ரைடே சாப்பிட மாட்டோம்ல.
ஓ, எனக்கு ரெண்டு சேர்த்து.
உங்களுக்குலாம் இல்லைங்க. என்ன இவ்வளோ ஐட்டம் இருக்கு?
ஏன் எப்பா முட்டை வேணும்னா நீ சாப்பிடு. நாலு முட்டை தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். எனக்கு வத்தல் வேணும்.
நான் இந்த வத்தல் தாங்க பிடிக்கிறேன், ரிங்கு வத்தல்.
நீ ஏதோ வத்தல் பொறிக்கிறல, எனக்கு கொடுத்துரு. உனக்கு முட்டை வேணா நீ சாப்பிடு, அவ்வளவுதான்.
சரி, வத்தல் தானே.
இது என்ன நீங்க சாப்பிடாதுங்களா? நான் முட்டை இருக்கு, வேணுங்கிறவங்க சாப்பிட்டுக்க வேண்டியதான்.
அவ்வளோதாங்க, சிம்பிள் தாங்க இன்னைக்கும். இன்னைக்கு வெஜ்ஜு தான், முட்டை மட்டும் ஒண்ணே ஒன்று அசைவம். அவ்வளோதான். சூப்பரா இருக்கா லட்சணே? இது குழம்பு தேங்காய் எடுத்தது, இது தேங்காய் எடுக்காதது.
நல்லா இருக்கடா. ஆமா,
அவ்வளவுதான். அப்புறம்
வத்தல்,
வத்தல்.
தயிர், உப்புலாம்.
என்ன அதை புலம்பிக்கிட்டே எடுத்து வைக்கிறீ என்ன?
சமைக்கிறதோட இந்த லைனா நான் அடுக்கி உங்களுக்கு பரிமாறதுக்குள்ளே எனக்கு போதும் போதும்.
ஓ, இப்ப என்ன பண்ற?
அது ஆமா, உடஞ்சிரும்.
அங்கேயே அடுப்புல அடுப்புல வந்து நின்று சாப்பிட்டுக்குவா.
அது முடியாதுதான். ஒரு டைனிங் டேபிள் மாதிரி வாங்கிருக்கோம்.
போடுங்க, அவ்வளவுதான். டைனிங் டேபிள் வாங்கி கொடுத்துறேன் அடுத்த தீபாவளிக்கு. Thank you.
Happy Deepa, advance happy Deepavali மக்களே. Two days sir.
நீ ஏன்டா கனெக்டிக்கிட்டே இருக்க? Okay, thank you.